தமிழர் பாமன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைவர் இந்திய விடுதலை போராட்டத்தில் களம் கண்ட தமிழ்நாட்டைச் சேர்ந்த திரு. கக்கன் அவர்கள். திரு. கக்கன் அவர்களுடைய இளமை காலம் ஜூன் பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு மதுரை மாவட்டம் மேலூர் வட்டத்தில் உள்ள தும்பைப்பட்டி என்கிற ஊரில் தொடங்குகிறது. தும்பைப்பட்டியில் பிறந்த திரு. கக்கன் அவர்கள் தன்னுடைய தொடக்க கல்வியை மேலூரில் பயின்று திருமங்கலம் அரசு மாணவர் விடுதியில் தங்கி அங்கே தன்னுடைய மேல்நிலை பள்ளி படிப்பை தொடர்கிறார். பள்ளி மாணவ பருவத்திலேயே காங்கிரஸ் இயக்கத்தில் தன்னை இணைத்து கொண்டு விடுதலை போராட்டத்தில் ஈடுபடுகிறார். அன்றைய காலகட்டத்தில் பறையர்கள் மற்றும் சாணார்கள் கோயில்களில் நுழைவது தடை செய்யப்பட்டிருந்தது. கோயில் உள்நுழைவு அதிகாரம் மற்றும் உரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது என்கிற சட்டத்தை ராஜாஜி அரசு கொண்டு வந்து கோயிலில் நுழைவது தடை செய்யப்பட்டிருந்த அந்த சூழலை தகர்த்தெறிந்தது. இந்த தடை நீக்கப்பட்ட பிறகு மதுரையில் கக்கன் அவர்கள் பறையர்கள் மற்றும் சாணார்களை தலைமை தாங்கி மதுரை கோயில் உள் நுழைகிறார். வெள்ளையனே வெளியேறு இயக்கத்திலும் கக்கன் பங்கேற்று அலிப்பூர் சிறையில் அடைக்கப்படுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் நடந்த தொகுதி பேரவை தேர்தலில் வெற்றி பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரை உறுப்பினராக பொறுப்பு வகிக்கிறார். திரு. கக்கன் அவர்களுடைய அரசியல் பணி என்பது இந்திய நாடாளுமன்றத்தின் மக்களவை உறுப்பினராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு வரை பொறுப்பு வகிக்கிறார். காமராஜர் தமிழகத்தின் முதல்வர் பொறுப்பை ஏற்கும் பொருட்டு தான் வகித்து வந்த தமிழ்நாட்டு காங்கிரஸ் குழு தலைவர் பதவியை விட்டு விலகிய பொழுது கக்கன் அந்த பதவியில் அமர்ந்து அப்பதவியை பதவியில் தொடர்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் இந்திய தேசிய காங்கிரஸ் மீண்டும் தேர்தலில் வெற்றி பெற்று மதராஸ் மாகாணத்தின் ஆட்சி பொறுப்பை ஏற்கிறது. கக்கன் பொதுப்பணித்துறை, ஆதிதிராவிடர் நல்வாழ்வு, பழங்குடியினர் நலத்துறை ஆகிய துறைகளின் அமைச்சராக ஏப்ரல் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் பொறுப்பேற்றுக் கொள்கிறார். மார்ச் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு முதல் அக்டோபர் மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு வரை விவசாயத்துறை அமைச்சராக பொறுப்பு வகிக்கிறார். ஏப்ரல் இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு முதல் வணிக ஆலோசனை குழுவின் உறுப்பினராக நியமனம் செய்யப்படுகிறார். அக்டோபர் மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு அன்று மாநில உள்துறை அமைச்சராக பொறுப்பேற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரை மாநில உள்துறை அமைச்சராக அப்பொறுப்பில் நீடிக்கிறார். இவர் உள்துறை அமைச்சராக இருந்த பொழுது இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டம் நடைபெற்றது. அதில் சுமார் எழுபது மாணவர்கள் துப்பாக்கியால் சுட்டு இறந்தனர்.
திரு. கக்கன் அவர்கள் செய்த நற்பணிகள் என்று பார்த்தால், அமைச்சராக பொறுப்பிலிருந்த காலகட்டத்தில் மேட்டூர், வைகை, வீடூர் போன்ற அணைகள் கட்டப்படுகின்றன. ஆதி திராவிட மக்களின் முன்னேற்றத்திற்காக அரிசன சேவா சங்கம் உருவாக்கப்படுகிறது. அவர் விவசாய அமைச்சராக பொறுப்பில் இருந்த காலத்தில் இரண்டு வேளாண்மை பல்கலைக்கழகங்கள் மதராசு மாகாணத்தில் துவங்கப்படுகின்றன. திரு. கக்கன் அவர்கள் நாட்டுக்கு ஆற்றிய பணிகளை பாராட்டி இந்திய அரசு இவரின் உருவப்படம் பொறித்த சிறப்பு அஞ்சல் தலையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு வெளியிட்டு கௌரவப்படுத்துகிறது. திரு. கக்கன் அவர்களுடைய இறுதி காலம். திரு. கக்கன் அவர்கள் மதுரை மேற்கு தொகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட திமுக வேட்பாளர் ஓ பி ராமனிடம் தோல்வியை தழுவுகிறார். இத்தேர்தல் தோல்விக்கு பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வரை தமிழ்நாடு காங்கிரஸ் குழு தலைவர் பொறுப்பை வகிக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் அரசியலிலிருந்து ஓய்வு பெறுகிறார். திரு. கக்கன் அவர்களுடைய தனி கருத்தாக, தனி போக்காக சொல்லக்கூடியது, திரு. கக்கன் அவர்களுடைய தந்தையார் கோயில் அர்ச்சகராக இருந்த காரணத்தினால் கக்கன் அவர்கள் சமய பற்றுள்ளவராக இருந்துள்ளார். மகாத்மா காந்தியின் வழியை பின்பற்றி அவர் வாழ் வாழ்ந்துள்ளார். பெரியார் அவர்கள் தனது சுயமரியாதை இயக்கத்தின் சார்பில் இந்துக்களின் கடவுளான ராமன் உருவப்படம் எரிப்பு போராட்டத்தை அறிவித்த பொழுது அப்போராட்டத்தை மிக கடுமையாக கண்டித்திருக்கிறார். பெரியாரை எதிர்த்து திரு. கக்கன் அவர்கள் பேசியிருக்கிறார். அதற்கு கக்கன் அவர்கள் கொடுத்த விளக்கம் என்பது, இது ஒரு சமூக விரோத செயல், சுதந்திர சுதந்திரத்திற்காக பாடுபட்ட காந்திஜியின் நம்பிக்கைக்குரிய கடவுளான ராமனை அவமதிப்பது மிகவும் கண்டனத்துக்கு உரியது என்று பெரியார் அவர்களை கக்கன் அவர்கள் கண்டித்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் உடல்நல குறைவால் சென்னை அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட கக்கன் அவர்கள் சில நாளில் நினைவிழந்த நிலைக்கு சென்று நினைவு திரும்பாமலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று டிசம்பர் இருபத்தி மூணாம் நாள் இயற்கை மரணமடைகிறார். டிசம்பர் மாதம் இருபத்தி மூணாம் நாள் கண்ணம்மாப்பேட்டையில் உள்ள இடுகாட்டில் அவரது உடல் எரியூட்டப்படுகிறது. இத்துடன் திரு. கக்கன் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு நிறைவு பெறுகிறது.